அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. நம்ம சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா சிக்கன் வறுவல். இந்த சிக்கன் வறுவல் ரொம்ப சூப்பராக ஜம்முன்னு இருக்கும். எல்லா வெரைட்டி ரைஸோடும் சாப்பிட்லாம், எல்லா குழம்போடவும் சாப்பிட்லாம், ரசம், சாம்பார், புளிக்குழம்பு எல்லாத்தோடும் சாப்பிட்லாம், தயிர் சாதத்துக்கு சாப்பிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப எம்மியாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கே, அம்புட்டு ருசியாக இருக்கும், அவ்வளோ நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், இது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது சிக்கன் வறுவலுக்காக நான் 1 கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், தக்காளி ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். இதில் வெங்காயம், பெரிய வெங்காயம் 4 எடுத்து வச்சுருக்கேன், 4 நறுக்கி வச்சுருக்கேன். வரமிளகாய் ஒரு 15 வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சட்டி காயுது. நாட்டுப்போட சட்டி எடுத்து வச்சுருக்கேன், சட்டி காயுது. இப்போ அதில் எண்ணெய் சேர்த்துக்குருவோம். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ எண்ணெய் காயட்டும். இப்போ சட்டி எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இதில் நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்தை நல்லா அப்படியும் சேர்த்தாச்சு. இந்த இப்போ வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா வதக்கிக்கிறோம் வெங்காயத்தை. வெங்காயம் நல்லா வதங்கிக்கிட்டு நல்லா வதங்கட்டும் வெங்காயம், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிக்கிட்டு இந்த சிக்கன் வறுவலுக்கு வெங்காயம் நல்லா வதங்கணும். பாருங்கள், நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ வதங்கி வரட்டும். இப்போ சிக்கன் நமக்கு போடுறதுக்காக நல்லா வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கு பாருங்கள். இது நல்லா கோல்டன் ப்ரௌனாக நல்லா வதங்கி வரணும் வெங்காயம். இந்த சிக்கன் வறுவல் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து எல்லா விதமான சாதத்துக்கும் சாப்பிட்றதுக்கு, வெரைட்டி ரைஸ்லேருந்து, பிரியாணிலேருந்து, ஒயிட் ரைஸ்லேருந்து, சாம்பார், ரசம், புளிக்குழம்பு எல்லாத்துலேயுமே சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சிக்கன் வறுவல், ரொம்ப சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்தோடு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப எம்மியாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெங்காயம் இன்னும் நல்லா வதங்கணும், வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வருது பாருங்கள். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் நம்ம வரமிளகாய் சேர்த்துக்குவோம்.
இப்போ இதில் ஒரு 15 வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கணும். வரமிளகாய் நல்லா வதங்கி வரணும். பாருங்கள், நல்லா வதங்கி வருது. இந்த வெங்காயமும் வரமிளகாயும் நல்லா வதங்கி வரணும். அதே நேரத்தில் கருகக்கூடாது, கருகாமல் இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். நல்லா வதங்கி வரணும், கறியிடக்கூடாது. வெங்காயம் கருகக்கூடாது, அதே நேரத்தில் வரமிளகாயும் கறியிடக்கூடாது. அந்த சிகப்புத்தன்மை மாறக்கூடாது வரமிளகாயில். அப்போ தான் நல்லாயிருக்கும் இந்த சிக்கன் வறுவல். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, வரமிளகாயும் ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ இதை நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுவோம். இந்த தக்காளி நல்லா குலைவாக வதங்கி வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதனால் தக்காளி நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கி வரட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. தக்காளி நல்லா குலைவாக வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். நான் பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் வச்சுருக்கேன். இதை இதில் சேர்த்துக்குவோம். இதை இதில் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நல்லா சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு நான் டப்பாவில் வச்சு மூடி வச்சுருந்தேன், வாசம் போகாமல் அரைச்சிட்டு. இப்போ இது நல்லா வதங்கணும், வதங்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் ஒரே ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது வந்து நம்ம கலருக்காக தான் சேர்த்துக்கிறேன், வந்து கலர் உரப்புக்காக கிடையாது. இது வந்து ரொம்ப உரப்பு இருக்கும், ஆனால் கலர் நல்லாயிருக்கும், அதுக்காக தான் அதை சேர்த்துக்கிறேன். இல்லைன்னா சும்மாவே நம்ம வதக்கலாம். இப்போ இந்த மிளகாய்த்தூளையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மிளகாத்தூள் பச்சை வாசம் போகணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டாச்சு, நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ இதில் நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். நான் 1 கிலோ சிக்கன் எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த சிக்கனை சேர்த்துக்குவோம். இந்த சிக்கனையும் சேர்த்து நல்லா இது பண்ணிக்கலாம், கிண்டி விட்டுக்கலாம். இப்போ சிக்கன் எல்லாமே சேர்த்தாச்சு பாருங்கள். இப்போ இதுக்கு உப்பு சேர்த்துக்கிடுவோம். இப்போ பாருங்கள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ உப்பு சேர்த்தாச்சு. உப்பு நல்லா நல்லா பெரட்டி விட்டுக்கலாம்.
நல்லா பிரட்டி விட்டு அந்த தண்ணி வத்துற வரையும் வேக விடுவோம். இப்போ பாருங்கள், இப்போ எல்லாமே நல்லா பிரட்டி விட்டுட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்தாச்சு. இப்போ இது வந்து அந்த இதுலேயே கொஞ்சம் நேரம் வேகட்டும். அந்த தண்ணி விட்டு வேகணும், அப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ நல்லா தண்ணி விட்டு வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ சிக்கன் பாருங்கள், தண்ணி விட்டு நல்லா வெந்து வருது. இன்னும் ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். இருக்க தண்ணி நல்லா வற்றி வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இருக்க தண்ணியை நல்லா வற்றி வரட்டும், பார்க்கலாம். மூடி போட்டு மூடிக்கிடுவோம். இருக்க தண்ணி வற்றி வரட்டும். இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நல்லா சுருண்டு வந்துருச்சு சிக்கன். இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்குவோம். இந்த சிக்கன் வேகிற அளவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இதை மிக்ஸ் கொடுத்துக்குவோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் கொடுத்தாச்சு. இப்போ மூடி போட்டு மூடிக்குவோம். இப்போ சிக்கன் நல்லா வெந்து வரணும். வெந்து வரட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ நல்லா வெந்து வந்திருக்கு. தண்ணி நல்லா வற்றி வந்திருக்கு. இன்னும் செத்த இருக்கணும். நல்லா செத்த தான் சுத்தமாக தண்ணி வற்றி வந்துடும். இந்த வறுவல் ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். கூட வைக்க வேணாம், சிம்மிலே இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ மூடி போட்டு மூடிக்குவோம். இது சிம்மில் இருக்கட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ நல்லா தண்ணி சுற்றி வந்துருச்சு. கொஞ்சமாக தான் தண்ணி இருக்குது. இப்போ இதில் நம்ம மிளகு சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ மிளகு சீரகத்தூள் சேர்த்துக்குவோம். இப்போ மிளகு ஜீரகமும் அரைச்சி வச்ச மிளகுத்தூள், மிளகு சீரகம் அரைச்சி வச்ச தூள், இது வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏன்னா இதுதான் ஹைலைட்டு இந்த வறுவலுக்கு. இப்போ பாருங்கள், மிளகுத்தூள் சேர்த்தாச்சு. இப்போ இது கூடவே மல்லித்தழை சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்தாச்சு.
இப்போ இதை மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் கொடுத்து மூடி வச்சுக்குவோம். ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, ஜம்முன்னு இருக்கும். இப்போ இதை மூடி போட்டு மூடிக்கலாம். இது இருக்கட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ இதில் நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்தாச்சு. இப்போ இது ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கருவேப்பிலை போட்டு சூப்பராக சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. மேலாக கொஞ்சமாக மல்லித்தழை தூக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராக ஜம்முன்னு இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே அம்புட்டு ருசியாக இருக்கும். பார்க்கையிலே சாப்பிடும் போல் உங்களுக்கு தோணும். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சிக்கன் வறுவல். ரொம்ப சூப்பராக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும். எல்லா விதமான வெரைட்டி ரைஸுக்கும் சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து தயிர் சாதத்தை கூட சாப்பிட்டா கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் மறந்துடாமல். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.